எனக்கு தடை இருக்குது சார், ஒரு பிஸ்னஸை பண்ண போனால் ஏதாவது முயற்சி பண்ணால் ஏதாவது ஒரு தடை வருது, காசு வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் தொழிலில் வேறு வழி கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்லா சம்பாதிப்பீங்க. இது ஒரு ஆரம்பமாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளால் செய்ய முடியுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். தொழில முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி வேலையில் நெருக்கடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, 4 பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் மூலமாக அவமானம், ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் மூலமாக அவமானம், இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, பெரிய பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்களாம் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, நீங்களா உங்களை குறைச்சிக்காதீங்க. நல்லா என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், நான் சாதிச்சு காட்டுவேன்னு ஆஃபீஸில் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். வேலை இல்லாதவங்க தயவு செய்து